Bigg பாஸோட இன்றைய எபிசோடு வந்து ஆரம்பத்தில் ஒரு மாதிரியாக போனாலும் முடிவு வந்து நல்லபடியாக இருந்துச்சு, மனசுக்கு வந்து நிறைவாக இருந்துச்சு. அதுக்கு முக்கிய காரணம் ஓவியா வந்து ஆரவ் பின்னாடி பைத்தியமாக சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு முடிவு வந்து இன்னைக்கு கிடச்சிருக்கு. ஓவியா வந்து ஆரவ் மீது வச்சுருந்த காதலை வேணான்னு தூக்கி போட்டுட்டாங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். ஓவியா திடீர்னு இந்த மாற்றத்துக்கு வர்றதுக்கு காரணம் சினேகனும் வையாபுரியும் தான். அவங்கள சும்மா சொல்லக்கூடாது. சினேகன் கூட பார்த்தீங்கன்னா இன்று எபிசோடு ஆரம்பிக்கும் போது ஓவியாவை வந்து திட்டிகிட்டு தான் இருந்தார். ஓவியா மாதிரி நான் நூறு பெண்களை பார்த்துருக்கேன், அவள் மற்றவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசினாலாம் பல்லெல்லாம் உடச்சிடும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஓவியா பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு மழையில் தூங்கும்போது சினேகன் தான் வந்து அவங்கள உள்ளே கூப்பிட்டாரு. அந்த ஒரு நல்ல மனசு அவருக்கு இருக்குது. அப்புறம் வையாபுரி யாருமே நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம், வையாபுரி வந்து எந்த அளவுக்கு ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவார்னு. வையாபுரி வந்து ஓவியாவை அவருடைய பெண்ணாக நினச்சிக்கிட்டு நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்ணி ஓவியாவுக்கு புரிய வச்சார். அது மட்டும் இல்லாமல் ஆரவுக்கிட்ட நாக்கு பிடுங்குற மாதிரி கேள்வியும் கேட்டார். ஓவியாவை நீ உடனடியாக அவாய்ட் பண்ணது ரொம்ப தப்பு, ஓவியாவை நீ அவாய்ட் பண்ணது கூட பரவாயில்ல, ஆனால் மற்ற மூணு பெண்ணுங்க கூட போயிட்டு நீ வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது அதை விட தப்பு, ஓவியாவை பார்த்தா முறைக்கிறது அவங்க கூட போய் கொஞ்சிறதுன்னா அவளுக்கு ஆத்திரம் தானே வரும் அப்படின்னெல்லாம் ஆரவையும் வந்து கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் கார்டன் ஏரியாவில் வந்து பார்ட்டி நடக்குது. அங்கே கூட பார்த்தீங்கன்னா ஓவியாவுக்கு ஆதரவாக தான் வந்து வையாபுரியும் சினேகனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறமா கார்டன் ஏரியாவில் ஒரு வழியாக வந்து ஓவியா, ஆரவ், சினேகன் இவங்க மூணு பேரும் உட்காந்து இந்த காதலுக்கு வந்து ஒரு முடிவு பண்ணாங்க. ஓவியா வந்து ஆரவை விட்டு கொடுக்க மனசே இல்லாமல் தான் இருந்தாங்க. அப்புறம் போக போக அவங்களே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆரவ் வந்து உன் மேலே எனக்கு லவ்வாலாம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஒரு கட்டத்தில் அவங்க வந்து எமோஷ்னல் ஆகி அழ ஆரம்பித்தாங்க. எல்லா இடத்துலையும் மண்ணாங்கட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமில் போயிட்டாங்க அழுவ. அவங்க ஓவியா போயிட்டு பாத்ரூமில் அழுதுட்டு இருக்கும்போது சினேகன் போயிட்டு அவங்களுக்கு ஆதரவு சொல்கிறாரு. அப்போ வந்து நான் முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே கிளியராக தெரியணும்னு மீண்டும் வந்த இடத்துலயே ஆரம்பித்தாங்க. ஆனால் சினேகன் சொன்னார், அவன் தான் எல்லாம் கிளியராக சொல்லிட்டாங்களேன்னு. ஆமாம்ல, லவ்வும் கிடையாது மண்ணாங்கட்டியும் கிடையாதுல்ல, இதுக்கப்புறம் வந்து அவன் வந்து எனக்கு ஃப்ரெண்டும் கிடையாது, அவனை நான் ஃப்ரெண்டாகவும் பார்க்க முடியாது, அவன் யார் கூட வேணாலும் இருக்கட்டும் எப்படி வேணாலும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஓவியா வெளியில் வராங்க. வெளியில் வந்து ஆரவை பார்த்துட்டு எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு, உன்னை நான் தொல்லை பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிக்கோ அப்படின்னு சொன்னவங்க, இதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் நீ வந்துடாத, நான் யாருக்குமே வந்து ரெண்டாவது வாய்ப்பு வந்து தர்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமாக வந்து ஓவியா நடந்து போனாங்க. ஓவியா சொன்ன அந்த வார்த்தைகளெல்லாம் வந்து அவங்களோட மனசுலேருந்து வந்த வார்த்தைகள் தான். அதனால இனிமேட்டு வந்து அவங்க ஆரவ் பக்கம் போக மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னும் எபிசோடில் ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று இருக்குது. அது யாருன்னா நம்ம சக்தி தான். ஓவியா பார்த்தீங்கன்னா சக்தி பக்கம் போகிறது கூட கிடையாது, சக்தியை ஒரு ஆளாக கூட நினைக்கிறது கிடையாது. ஆனால் சக்தி பார்த்தீங்கன்னா ஓவியாவை வந்து ஒரு பெரிய எதிரியாக தான் நினச்சிட்டு இருக்காரு. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஓவியா வந்து சனிக்கிழமை இந்த நிகழ்ச்சி விட்டு போகலன்னா யானை வளர்க்கக்கூடாது, சமைக்கக்கூடாது, வீடு வாசலெல்லாம் கூட்டக்கூடாது, எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படின்னு வந்து சக்தி சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலி, காயத்ரி, சக்தி மூணு பேர் வந்து டைனிங் டேபிள் உட்காந்துருக்காங்க. அப்போ சக்தி சொல்கிறாரு, நான் மட்டும் ஆரவ் இடத்துல இருந்தேன்னா முதல்ல ஓவியாவை நாலு அரை அரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கேமரா முன்னாடி போய் கேட்பேன், நான் எப்போ வெளியில் போகணும் அப்படின்னு கேட்பேன்னு சொல்கிறாரு. அப்போ ஜூலியோட முகத்துலேயும் காயத்ரியோட முகத்துலேயும் அப்படி ஒரு பூரிப்பு, எவ்வளோ பெரிய வீரன் வந்து நம்ம கூட இருக்காருன்னு அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சக்திக்கு அவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு அப்படி ஒரு பெருமை அவருக்கு. சக்திக்கு எதனால் ஓவியா மேலே இப்படி ஒரு காண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை கமல் சார் வந்து ஓவியாவோட பேரை வந்து சொல்லுவார். அப்போ மக்கள் எல்லாருமே வந்து சமத்தியாக வந்து கை தட்டுவாங்க. ஆனால் சக்தி பேரை சொன்னாருன்னா ஒரு குண்டூசி சத்தம் கூட கேட்காது. இந்த பொறாமை தான் அவருக்கு. ஓவியாவுக்கு மக்கள் மத்தியில் இவ்வளோ பெரிய பேர் கிடச்சிருச்சு, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்ற ஒரு பொறாமையில் வந்து சக்தி வந்து இப்போ பொசிங் போய் கிடக்குறாரு. அதனால தான் வந்து அவர் ஓவியாவை ஒரு எதிரியாக வந்து பார்த்துட்டு வராரு. ஆனால் அவரால் ஓவியாவை ஒன்றுமே பண்ண முடியாது, இதுதான் உண்மை. உண்மையிலேயே இன்றைக்கி வையாபுரி, சினேகன் இவங்க கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரசிக்கும்படியும் இருந்துச்சு. ஒரு மனிதாபிமானம் வந்து அவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சிச்சுன்னே சொல்லலாம். அதுவும் வையாபுரி வந்து ரொம்ப நல்ல மனுஷனாக வந்து தெரிஞ்சார். வையாபுரிக்கு வந்து கண்டிப்பாக வந்து நம்மலாம் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஓவியாவுக்கு வந்து முப்பத்தஞ்சு ஓட்டு போடுறோம்னா கண்டிப்பாக வையாபுரிக்கு வந்து ஒரு பதினஞ்சு ஓட்டாவது போடணும். அப்போ தான் வந்து வையாபுரி வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்க முடியும். இல்லைனா இப்போ இருக்கிற நிலைமைப்படி ஓவியா ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க, செகண்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூலி இருக்காங்க, மூணாவது இடத்துல தான் வந்து வையாபுரி இருக்கார். அப்போ வந்து நம்மலாம் வந்து வையாபுரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அதாவது ஓவியாவுக்கு முப்பத்தஞ்சு ஓட்டு போடணும், வையாபுரிக்கு ஒரு பதினஞ்சு ஓட்டாவது போட்டோம்னா கண்டிப்பாக அவர் உள்ளே இருப்பார், ஜூலி வந்து வெளியேற்றப்படுவாங்க. அதனால் எல்லாருமே வந்து வையாபுரிக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சக்தியோட பொறாமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்பதை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.